நரகம் பை டான் பிரவுன் அத்தியாயம் இருபத்தி ஏழு. காவல்துறையினர் பிட்டி பேலஸிற்குள் நுழைந்தபோது சியானாவும் லெங்டனும் அங்கிருந்து போய்விட்டனர். அந்த மாளிகையின் உட்புறத்திற்கு திரும்பிச் சென்ற அவர்கள் காவல்துறையினரிடமிருந்து தப்பிச் சென்று விட்டனர். பஸ் என்ற ஒலி அதிகரித்து கொண்டே இருந்த மைய மண்டபம் மற்றும் உணவகம் வழியாக அவர்கள் விரைந்து கொண்டிருந்த போது அங்கிருந்த சுற்றுலாவாசிகள் அந்த ஒலி எங்கிருந்து வருகிறது என்று ஆர்வத்துடன் தேடிக்கொண்டிருந்தனர். அதிகாரிகள் தங்களை இவ்வளவு விரைவாக கண்டுபிடித்து விட்டதை நினைத்த சியானா ஆச்சரியப்பட்டாள். நம்மை பார்த்து விட்டதால் தான் அந்த ட்ரோன் முன்பே மறைந்துவிட்டது. தோட்டங்களில் இருந்து அவர்கள் கீழிறங்கி வந்த குறுகலான அதே சுரங்க பாதையை பார்த்துவிட்டு அவளும் லெங்டனும் எந்தவித தயக்கமும் இன்றி பாதை வழியில் பாய்ந்து படிக்கட்டுகளை நோக்கிச் சென்றனர். அந்த படிக்கட்டுகளின் முடிவில் இடது பக்கமாக எஞ்சி உயர்ந்திருந்த சுவர் காணப்பட்டது. அவர்கள் அந்த சுவற்றை ஒட்டியே சென்று கொண்டிருக்கையில் அந்த பாதை சுருங்கிக் கொண்டே சென்றது. இறுதியில் அதன் முடிவில் பரந்து விரிந்த பாப்போலி தோட்டங்களை அவர்கள் கண்டார்கள். சட்டென்று சியானாவின் கையை பிடித்த லெங்டன் எஞ்சி நீண்டிருந்த சுவற்றிற்கு பின்னால் பார்வையில் படுவதில் இருந்து அவளை பின்னோக்கி இழுத்தார். சியானாவும் அதை பார்த்துவிட்டாள். முன்னூறு அடிகளுக்கு அப்பால் கலைமன்றத்தின் மேல் பகுதி சரிவில் இருந்து காவல்துறையினர் மேலிருந்து கீழாக அணிவகுத்து நின்றபடி மரக்குவியல்களில் தேடினர். சுற்றுலாவாசிகளிடம் விசாரித்தனர். கையடக்க ரேடியோக்களின் மூலம் ஒருவருடன் ஒருவர் தொடர்பிலேயே இருந்தனர். நாம் மாட்டிக்கொண்டோம். அவளும் ராபர்ட் லெங்டனும் முதலில் சந்தித்த போது அது இந்த அளவிற்கு கொண்டு வந்து விடும் என்று சியானா கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை. இது என் சக்திக்கு அப்பாற்பட்டது. சியானா லெங்டனுடன் மருத்துவமனையை விட்டு வெளியேறும்போது ஸ்பைக் ஹேர் ஸ்டைலும் துப்பாக்கியும் வைத்திருந்த ஒரு பெண்ணிடம் இருந்துதான் தப்பிச் செல்கிறோம் என்றே அவள் நினைத்திருந்தாள். இப்பொழுதோ அவர்கள் ஒரு முழு இராணுவத்திடமிருந்தும் இத்தாலிய காவல்துறையினரிடம் இருந்தும் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் தப்பிச் செல்வதற்கான வாய்ப்பு ஏறத்தாழ பூஜ்ஜியம்தான் என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். வெளியே செல்ல வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா? சியானா மூச்சு விடாமல் அவசரப்படுத்தினாள். எனக்கு அப்படி தெரியவில்லை என்றார் லெங்டன். இந்த தோட்டத்தை சுற்றி சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது அவர் சற்று இடைவேளி விட்டு கிழக்கு பக்கமாக திரும்பி பார்த்தபடி, இது வாடிகனை போன்றது. ஒரு விசித்திரமான நம்பிக்கை கீற்று அவர் முகத்தில் துளிர்விட்டது. தாங்கள் தற்போதிருக்கும் பிரச்சனைக்குரிய சூழ்நிலைக்காக வாடிகன் என்ன செய்ய முடியும் என்று சியானாவுக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் சட்டென்று ஆமோதிக்க தொடங்கிய லெங்டன் அந்த அரண்மனையின் பின்பகுதியில் கிழக்கு பக்கமாக பார்வையை செலுத்தினார்.
இது நிச்சயமில்லாத ஒன்றுதான் என்ற அவர் அவளை தன்னுடன் இழுத்து கொண்டார். ஆனால் அங்கே ஒரு மாறுபட்ட வழி இருக்க வாய்ப்பிருக்கிறது. அவர்களுக்கு முன்பாக இரண்டு உருவங்கள் தோன்றின. மிஞ்சிருந்த சுவற்றின் முனையை சுற்றி வந்த அவர்கள் சியானா மீதும் லெங்டன் மீதும் மோதிவிட இருந்தனர். அந்த இருவரும் கருப்பு நிற உடை அணிந்திருந்தனர். சற்றென்று பயந்து போன பார்வைக்கு அவர்கள் இருவரும் தான் அபார்ட்மெண்டில் எதிர்கொண்ட சோல்ஜர்கள் தானோ என்று சியானா நினைத்தாள். அவர்கள் கடந்து சென்றதும் தான் அவர்கள் சுற்றுலாவாசிகள் என்பதை தெரிந்து கொண்டாள். ஸ்டைலான கருப்பு தோலங்கியை வைத்து பார்க்கும்போது அவர்கள் இத்தாலியர்கள் என்று அவள் யூகித்தாள். ஏதோ யோசனையை தோன்றியதைப் போல அந்த சுற்றுலாவாசிகளின் கைகளை பிடித்து கொண்டு முடிந்தவரை சியானா புன்னகை புரிந்தாள். அரண்மனையின் புகழ்பெற்ற காஸ்டியூம்ஸ் கேலரி எங்கே இருக்கிறது என்று இத்தாலிய மொழியில் படபடவென்று கேட்டாள். ஒரு தனியார் சுற்றுலாவுக்கு எனக்கும் என் சகோதரருக்கும் தாமதமாகிவிட்டது. நிச்சயமாக. அந்த ஆள் உதவி கேட்கும் இருவரையும் பார்த்து புன்னகைத்தான். இப்படியே இந்த பாதையிலேயே நேராக செல்லுங்கள். அவன் மேற்கு பக்கமாக கை காட்டினான். அது மீதமிருக்கும் அந்த சுவருடன் லெங்டன் தேடிக்கொண்டிருந்த இடத்தை நோக்கியபடி இருந்தது. மிக்க நன்றி. அவர்கள் இருவரும் அந்த திசையை நோக்கி செல்லத் தொடங்குகையில் சியானா முணுமுணுத்துக் கொண்டாள். லெங்டன் சியானாவை நோக்கி பாராட்டும்படியாக தலையசைத்தார். அவர் நிச்சயம் அவளுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். காவல்துறையினர் அந்த சுற்றுலாவாசிகளை கேள்வி கேட்க தொடங்கினால் அவர்கள் லெங்டனும் சியானாவும் காஸ்டியூம் கேலரியை நோக்கி சென்றதாக சொல்வார்கள். அந்த கேலரி அவர்களுக்கு முன்பாக இருந்த வரைபடத்தில் இருப்பதை போல் அரண்மனையின் மேற்கு பக்க முனையில் இருந்தது. அவர்கள் எந்த திசை நோக்கி செல்கிறார்களோ அதற்கு நேர் திசையில் வெகு தொலைவில் இருந்தது. நாம் அங்கே தெரியும் பாதையில் செல்லலாம் என்ற லெங்டன் திறந்த வெளி சதுக்கத்தை தாண்டி அந்த அரண்மனையில் இருந்த அப்பால் மற்றொரு மலையை நோக்கி சரியும் நடைபாதையை குறிப்பிட்டு காட்டினார். கற்களால் ஆன அந்த நடைபாதை பெரிய பெரிய புதர்களால் கீழே இறங்கும் இடத்தை மறைத்திருந்தது. அதனால் நூறு அடிகள் தொலைவே உள்ள அந்த மலைக்கு கீழ் நோக்கி சென்றால் காவல் அதிகாரியிடமிருந்து அது நிறையவே பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்கும். மூடி மறைக்கப்பட்டிருக்கும் அந்த பாதைக்கு திறந்த வெளியே கடந்து செல்ல அவர்களுக்கு இருக்கும் வாய்ப்பை கணக்கிட்ட சியானா அது மிகவும் குறைவானது என்பதை கண்டு கொண்டாள். அங்கே கூடியிருந்த சுற்றுலாவாசிகள் காவல்துறையினரை மிகுந்த ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர். தொலைவில் எங்கோ ஓர் இடத்தில் இருந்து அவர்களை நோக்கி வரும் அந்த ட்ரோனின் உருமல் ஒலி மீண்டும் கேட்கத் தொடங்கியது.
இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை என்ற லெங்டன் அவளுடைய கையை பற்றி கொண்டு திறந்த வெளி சதுக்கத்தை நோக்கி அவளை இழுத்துச் சென்றார். அங்கிருந்து அவர்கள் சுற்றுலாவாசிகள் கூடியிருந்த கூட்டத்தின் வழியாக ஊர்ந்து சென்றனர். சியானா அந்த அவசரத்தில் ஓட முற்பட்டவளாக தெரிந்தாள். ஆனால் அவளை இறுக பிடித்திருந்த லெங்டன் கம்பீரமாகவும் அமைதியாகவும் அந்த கூட்டத்தினூடாக நடந்தார். இறுதியில் அவர்கள் அந்த பாதை வழியை அடைந்த போது சோல்ஜர்கள் எங்காவது தென்படுகிறார்களா என்று தன்னுடைய தோள்பட்டை வழியாக திரும்பி பார்த்தாள். அவள் கண்களில் பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் மற்றொரு வழியை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய கண்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கும் ட்ரோனை பார்க்க மேல் நோக்கி திரும்பியிருந்தன. முன்னோக்கி பார்த்தபடி இருந்த அந்த பாதையிலேயே லெங்டனுடன் நடந்தாள். அவர்களுக்கு முன்னால் பழைய புளோரன்ஸின் தொடுவானமானது மரங்களுக்கு மேலாக துருத்தி கொண்டிருந்தது. அது தொலைவில் இருந்தே நேரடியாக பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. டுவோமோவின் செந்நிற பளிங்கு கற்களால் ஆன முகட்டையும் கியோட்டோ மணிக்கோபுரத்தின் பச்சை, சிவப்பு மற்றும் வெள்ளை வண்ணத்திலான கோபுர கூம்பையும் அவளால் பார்க்க முடிந்தது. ஒரு கணம் அவள் பாலசோ வேஷியோவின் நான்முனை கூம்பையும் பார்த்தாள். அது அவர்களால் செல்ல முடியாத இடம். ஆனால் அவர்கள் அந்த பாதை சரிவில் இறங்கும்போது உயர்ந்திருந்த சுவர்கள் அந்த காட்சியை மறைத்து அவற்றை மீண்டும் விழுங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் அந்த மலையடிவாரத்தை அடைந்தபோது மூச்சு திணறிய சியானாவுக்கு லெங்டன் எங்கே போய்க் கொண்டிருக்கிறார் என்று சந்தேகம் எழுந்தது. அந்த பாதை நேரடியாக புதிர் தோட்டத்தை நோக்கி சென்றது. ஆனால் லெங்டன் நம்பிக்கையுடன் இடது பக்கம் திரும்பி மரங்களின் நிழல்கள் படர்ந்த பாதையில் மறைந்தார். அந்த பகுதி தனித்திருந்தது. சுற்றுலாவாசிகள் வந்து செல்லும் இடம் என்பதை காட்டிலும் ஊழியர்களின் பார்க்கிங் இடம் போல் தோன்றியது. நாம் எங்கே செல்கிறோம்? சியானா மூச்சற்று போய் இறுதியாக கேட்டாள். ஏறக்குறைய வந்துவிட்டோம். ஏறக்குறைய எங்கே? முழுவதுமே சுவர்களால் மூடப்பட்டிருந்த அந்த பேஷியோ குறைந்தது மூன்றடுக்கு உயரமாவது இருக்கும். சியானாவின் கண்களுக்கு தெரிந்த ஒரே வழி இடது பக்கம் இருந்த வாகனங்கள் செல்லும் வழிதான். அதுவும் கூட பழங்காலத்தில் இராணுவ முற்றுகையின் போது காணப்பட்ட கனத்த இரும்பு பட்டைகள் கொண்டு மூடப்பட்டிருப்பதை போல் இருந்தது. அந்த தடைக்கும் அப்பால் பியாசா டெய்பிட்டியில் காவல்துறையினர் குழுமுவதை அவளால் பார்க்க முடிந்தது. அந்த சுற்றுப்பகுதியில் வளர்ந்திருந்த தாவரங்களினூடே முன்னோக்கி நகர்ந்த லெங்டன் தங்களுக்கு முன்பாக இருந்த சுவற்றை நோக்கி சென்றார். கதவு ஏதேனும் திறந்த நிலையில் இருக்கிறதா என்ற சியானா அங்கும் இங்கும் பார்த்தாள். ஆனால் தான் பார்த்ததிலேயே மிகவும் அருவருப்பான சிலை ஒன்று ஒரு மாடக்குழியில் வீற்றிருப்பதைதான் அவளால் பார்க்க முடிந்தது.
அடக்கடவுளே, மெடிசி நினைத்தால் இந்த உலகத்தில் உள்ள எத்தகைய கலைப்படைப்பையும் வாங்கிவிட முடியுமே. இவர்கள் இதையே தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களுக்கு முன்னால் இருந்த சிலையில் ஒரு பருத்த நிர்வாணமான குள்ளன் ஒரு பெரிய ஆமையிடத்தில் கால்களை அகல விரித்து வைத்திருந்தான். அந்த குள்ளனின் பாலுறுப்பு ஆமையின் ஓட்டில் செருகியிருந்தது. ஆமையின் வாயோ உடல்நிலை சரியில்லாததை போல் நீரை கொப்பளித்துக் கொண்டிருந்தது. எனக்கும் தெரியும், நடையை குறைக்காமல் லெங்டன் கூறினார். அது பிராகியோ டை பார்டோலோ, புகழ்பெற்ற அரண்மனை குள்ளன். என்னை கேட்டால் அவர்கள் அவனை பின்னால் இருக்கும் பெரிய குளியல் தொட்டியில்தான் வைத்திருக்க வேண்டும். லெங்டன் சட்டென்று தனது வலது பக்கம் திரும்பினார். அப்பொழுது சியானா பார்த்திராத படிக்கட்டை நோக்கி நடந்தார். வெளியேறும் வழியா? அந்த நம்பிக்கை சிறிது நேரமே நீடித்தது. அவள் அந்த முனையை நோக்கி திரும்பி லெங்டனுக்கு பின்னால் படிக்கட்டுகளில் இறங்குகையில் அவர்கள் ஒரு முட்டுச்சந்தை நோக்கி செல்வதை அவள் உணர்ந்தாள். அதாவது அதன் சுவர்கள் ஒன்றை விட ஒன்று இரு மடங்கு உயரமாக இருந்தன. மேலும் தங்களுடைய நீண்ட பயணம் தற்போது ஒரு பரந்த அகன்ற குகையில் முடிவுக்கு வந்துள்ளதை சியானா தெரிந்து கொண்டாள். பின்பக்க சுவரில் இருந்து குடையப்பட்ட ஒரு ஆழமான குகை. இது நிச்சயம் நம்மை அவர் அழைத்துச் செல்லும் இடமாக இருக்காது. அந்த குகையின் அகன்ற நுழைவாயிலுக்கு மேலாக கத்தி போன்ற கூம்பு படிவங்கள் அபாயகரமான வகையில் நீண்டிருந்தன. அந்த குழிவான பகுதிக்கு பின்னால் கற்கள் உருகி கொண்டிருப்பதைப் போல் ஈரமான நிலவியல் அம்சங்கள் சுழன்றும் சுவர்களில் தொங்கியபடியும் இருந்தன. பாதி புதைக்கப்பட்ட மனித உருவங்கள் சுவற்றிலிருந்து எழுந்து வந்து கற்களால் உண்ணப்படுவதைப் போன்ற வடிவங்கள் சியானாவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தின. அதன் முழு காட்சியையும் சியானாவுக்கு பொட்டிசேலியின் மாப்பா டெல் இன்ஃபர்னோ ஓவியத்தில் உள்ளவற்றை நினைவுபடுத்தியது. ஏதோ சில காரணங்களால் சோர்வுற்று காணப்பட்ட லெங்டன் குகையின் நுழைவாயிலை நோக்கி தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தார். அவர் சற்று முன்னர்தான் வாடிகன் நகரத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் போப் அலுவலக சுவற்றிற்கு